Sri Tailoring World-க்கு அன்போட வரவேற்றுக்கிறோம். இப்போ இந்த அளவை வச்சு எப்படி ஜாக்கெட்டை கட் பண்ணுறதுன்றதை பார்ப்போம். ஜாக்கெட் ப்ளவுஸ் இப்படி தான் மடித்து வரும். நம்ம இப்போ பாடி அளவு மட்டும்தான் பார்த்தோம். இப்போ இந்த அளவு வந்து கையளவை இதில் டைரெக்டாக பார்ப்போம். கையளவுக்கும் பார்க்காமலே மெஷர்மெண்ட் இருக்குது, அளவெடுக்காமலே தைக்கிறதெல்லாம் இருக்குது. சில பேர் கட்டை கையளவு ப்ளவுஸ் கொடுப்பாங்க, பெரிய கையாக கொடு வச்சுட்டாங்கன்னு கேட்பாங்க. அதெல்லாம் எப்படி நோட் பண்ணுறதுன்றதை அப்புறம் சொல்லித்தரேன். இப்போதைக்கு பிகினர்ஸ், நம்ம சேனல் பிகினர்ஸ்க்கான சிறப்பு சேனல். ரொம்ப நாளாக தைக்க ட்ரை பண்ணி வரலன்றவங்க என்னோடய மெத்தடை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். இப்போது கையோட மெஷர்மெண்ட் பார்ப்போம். நம்ம ஜாக்கெட்டில் எப்போவுமே இந்த மாதிரி கரைக்கட்டு பகுதியை எடுத்துக்கணும். இது வந்து நமக்கு அவங்க வெட்டி கொடுக்குற பகுதி, இந்த கரைக்கட்டு பகுதியை எடுத்துக்கணும். இப்போ இது வந்து ஒரு மீட்டர் ப்ளவுஸு. ஒரு மீட்டர் இருக்கா, எண்பது பாயிண்ட் இருக்கான்றதே நம்ம இதை வச்சு தான் செக் பண்ணணும். இந்த கரைக்கட்டு பகுதியை வச்சு தான் செக் பண்ணணும். இப்போது இப்படி நேராக மடிச்சுக்கிறோம். தையலை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது பொறுமை, ஆர்வம். எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கீங்களோ அந்தளவுக்கு கண்டிப்பாக தையல் வரும். திரும்ப திரும்ப செக் பண்ணி செக் பண்ணி அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். வரலன்னு ஒன்று கிடையவே கிடையாது. முயற்சி செஞ்சால் என்ன வேணால் செய்யலாம். இப்போ நம்ம வந்து கை எடுத்துக்கிறோம். கைக்கு வந்துட்டு நம்ம டேப்பில் இது வந்து நம்ம தைக்கிற அளவு, இதுதான் பெரிய அளவுன்னு சொல்லுவோம், அந்த இன்ச் அளவு. இது வந்து சென்டிமீட்டர் அளவு. இது அப்படியே இந்த சைட்லேருந்து வரும். இதுலேருந்து நூறு வரைச்ச அது ஒரு மீட்ரு. ஒரு மீட்ரு ப்ளவுஸான்னு செக் பண்ண இது கூட தெரியாதான்னு சொல்லாதீங்க, நிறைய பேர் தெரியாமலும் இருப்பாங்க. இந்த நூறு வர்றது ஒரு மீட்ரு. ஒரு புடவையெல்லாம் உங்களை அளந்து பார்த்து எனக்கு ப்ளவுஸ் இருக்கான்னு செக் பண்ணி சொல்லுங்கம்மான்னாங்கன்னா, குச்சி போல் இருந்தாங்கன்னா, மீடியமாக இருந்தாங்கன்னா இது போல் அஞ்சு டேப்பு அஞ்சு மீட்ரு. அதே கொஞ்சம் வெயிட் இருக்காங்கன்னா அஞ்சரை மீட்ரு. இந்தண்ட ஐம்பது பாயிண்ட்டை நம்ம அளந்துக்கணும். இந்தண்டை இருக்குதா, ஒரு டேப்புன்றது ஒன்றரை மீட்ரு இருக்கும். நாலு டேப் அளந்து இந்த மாதிரி அளந்து கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அஞ்சரை மீட்ரு இருந்தால் கொஞ்சம் வெயிட் உள்ளவங்களுக்கு அஞ்சு மீட்ரு புடவையே சில பேர் கரெக்டாக இருக்கும். அஞ்சு டேப் அளந்துட்டு மிச்சத்தை தான் நீங்கள் ஜாக்கெட் அதில் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணணும். இப்போ நம்ம இந்த பெரிய அளவில் தான் நம்ம கற்றுக்கிறது எல்லாமே இந்த பெரிய அளவில் தான் எடுக்கணும்.
இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஜாக்கெட்டில் வந்து கை மடிச்சிருப்பாங்க. இந்த மடிப்பையும் சேர்த்து நீங்கள் வந்து மெஷர் பண்ணுறேன்னா பண்ணலாம், அது கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. நான் ஈஸியாக சொல்லி கொடுக்குறேன்றதுனால இப்படி சொல்லித்தரேன். நான் சொல்லித்தர்றது தான் கரெக்டுன்னு சொல்லலை. நீங்கள் இப்படி கற்றுக்கிட்டீங்கன்னா தப்பாக வராது, கண்டிப்பாக கரெக்டாக வரும். நீங்கள் இப்படி தைக்கிறச்ச உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக அளவு புரியும். ஏன்னா ஜாக்கெட்டுன்றது நிறைய கட்டிங்ஸ் உள்ளது. எடுத்தோடனே தலையில் கிருன்னு சுற்றுற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் டைம் கேட்குறப்போ. அப்புறம் அப்புறம் பார்க்குறப்போ புரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்படி எடுத்துக்கோங்க. இந்த இந்த கை நமக்கு மூடி இருக்குது, அவ்வளோதான். சிம்பிளாக ஞாபகம் வச்சுங்க. அதனால மூடினது எல்லாமே நம்ம பக்கம் இருக்கணும். இந்த மூடின பக்கத்தை இந்த பக்கம் வைக்கிறோம். இந்த பக்கம் தச்சிருக்கோம், இது திறந்த பக்கம், அதனால இந்த திறந்த பக்கத்தை வைக்கிறோம். அவ்வளோதான். இப்படி நேராக வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் கைக்கான டிராயிங். இதில் ஒன்றும் பெருசாக நீங்கள் அளக்க வேண்டியதில்லை. அப்படியே கைக்கு எவ்வளோ லென்த்து தேவைப்படுதுன்றது தெரிஞ்சிடும். அவ்வளோதான். கொஞ்சம் தையலுக்கு மேலே விட்டு ஒரு கோடு போட்டுக்கிறோம். இது ரெடி அளவு. இது நம்ம அப்படியே நேராக வெட்டி விட்டுறலாம். ஒன்றும் பெருசாக கிளாத் இல்லை, அதனால் நேராகவே விட்டுறலாம். அதை ஓப்பன் பண்ணி அப்படியே விட்டுறலாம். இங்கே மேலே நம்ம மேல் கைக்கு இது ரெடி அளவு. இது நம்ம தையலுக்கு கொஞ்சம் கூட விட்டுக்கணும், இல்லைன்னா ஹைட்டு குறைஞ்சி போயிடும். நீங்கள் இதே அளவு தைச்சிங்கன்னா தையல் தைக்கும்போது இவ்வளோ தூரம் வந்துடும், அப்புறம் உங்களுக்கு அளவு குறைஞ்சி போயிடும். அதனால் இதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இது நம்மளோட ரெடி அளவு, இது தையலுக்கான அளவு. ஓகே, இப்போ இதுலேருந்து இங்கே எப்படி வர்றதுன்னு பார்த்துக்கோங்க. நமக்கு கை எப்போவும் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட் தேவைப்படும். அந்த ஸ்ட்ரைட் அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த எட்ஜை பார்த்துக்கோங்க நேராக. இதுக்கு கர்வ் ஸ்கேல்லாம் இருக்குது. நிறைய பேர் போருக்கு போகிற மாதிரி இவ்வளோ ஆயுதம்லாம் கொண்டு வராங்க ஜாக்கெட் நறுக்க. அதனால் அவ்வளோலாம் தேவையில்லை. ரெண்டு டைம் போட்டிங்கன்னா உங்களுக்கு டிராயிங் வந்துடும். இப்படி ஒரு இப்படி ஒரு ஸ்டேபிளாக ஒரு கோடு இருக்குன்னா இதுலேருந்து இப்படி கிறிஸ்காலாக போவோம், அவ்வளோதான். இப்படி ரைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு லைட்டாக அப்படியே ட்விஸ்ட் பண்ணுங்கள், கரெக்டாக வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான் கையோட டிராயிங். அந்த கர்வ் ஸ்கேல் பார்த்தீங்கன்னாலும் இப்படி தான் வரும். நம்ம நல்லா இப்படி வளைச்சிடுறதுனால அந்த முன்கை குடையணும், பாடியில் குடையணும். சில பேர் பாடியில் குடஞ்சாதான் கரெக்டாக இருக்கும்பாங்க, சில பேர் கையில் குடஞ்சாதான் கரெக்டாக இருக்கும்பாங்க. ரொம்ப குச்சி போல் உள்ளவங்களுக்கு இவ்வளோதான் கை இருக்குன்னு வைங்களேன், இந்த இடம் கிளாத் தூக்கும். அப்போ நம்ம லைட்டாக குடையணும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வேண்டியதில்லை. அப்படியே நேராக ஒரு டிராயிங் வரைஞ்சிடறோம். இவ்வளோ தான் கையோட மெஷர்மெண்ட்டு. இதில் எதுவும் டவுட் இருந்தால் திரும்ப வீடியோ பாருங்கள். நான் அப்படியே தச்சு ஃபைனலாகவும் உங்களுக்கு அளந்து காட்டுவேன், கரெக்டாக வரும். தப்பாக வரத்துக்கு இதில் ஒன்றும் இல்லை.
அந்த முன்கை குடையணும்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி இப்படி ஸ்ட்ரைட் கொடுப்பாங்க. இப்படி ஸ்ட்ரைட் கொடுக்குறச்ச இந்த இடத்த நீங்கள் இன்னொரு வாட்டி குடஞ்சி தான் ஆகணும். நம்ம இப்படி ஒரு ஹாஃப் எஸ் ஷேப்புக்கு குடையும் போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான் கையோட டிராயிங். எப்போவுமே வெட்டின உடனேயே இந்த இடத்துல ஒரு வீக்கட் கொடுத்துடணும். அந்த வீக்கட் மட்டும்தான் நமக்கு கரெக்டாக காட்டும். அந்த கையோட ஸ்ட்ரைட்டில் தான் நமக்கு அந்த அளவு கிடைக்கும். இந்த இடத்துல அளவு குறையும். அதனால் இதை கரெக்டாக இருக்காது பண்ணிக்கணும். We cut பண்ணி எடுத்து வச்சுருங்க. கையோட மெஷர்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து இப்போ நான் ஒன்றுமே பண்ணலை. இந்த கிளாத்தை எடுத்து அங்கே பெரட்டு இங்கே பெரட்டு உள்ளால மடி வெளியால மடி அப்படிலாம் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணலை. ரொம்ப ஈஸியாக சொல்கிறேன், அப்படியே பார்த்துக்கோங்க. இப்போ நான் இந்த கையை மட்டும்தான் வெட்டி எடுத்திருக்கேன், அப்படியே மடித்தபடியே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறீங்க நீங்கள், அந்த அகலம் பன்னெண்டு எடுக்கணும். பன்னெண்டு வந்து இப்படி ஃபோல்டர் பண்ணி எடுத்தீங்கன்னா பன்னெண்டு, ஃபோல்டர் பண்ணாமல் அப்படியே எடுத்தீங்கன்னா நம்மளோட இந்த இருபத்தி நாலு இன்ச் இருக்கு இல்லையா, இந்த அகலம் இருபத்தி நாலு எடுத்தோம்ல பேக்கில், அதை அப்படியே எடுக்கிறோம். இந்த இருபத்தி நாலு என்னன்றதுன்னா அந்த பன்னெண்டோட டபுள், வேறு ஒன்றும் இல்லை. அதை மடக்கி போட்டு இப்படி போட்டு இப்படி பன்னெண்டாக எடுத்தீங்கன்னா அந்த அகலம் வந்துடும். இந்த அகலம் பன்னெண்டு வந்துடும். அதுதான் நீங்கள் இப்படி மடக்கிறது கூட உங்களுக்கு ஒரு நோட்ஸாக ஏறும், அதுவும் மறந்து போகும். அதனால தான் அப்படியே சொல்கிறேன். நீங்கள் இப்படியே ப்ளவுஸ் மடித்தபடியே தான் இருக்குது. கை வெட்டியிருக்கேன், மிச்சத்தில் அந்த இருபத்தி நாலு இன்ச்சை எடுக்கிறீங்க. இது இத்தனை இடத்துல எது குளிச்சிருக்கேன்னா உங்களுக்கு கோணிட்டு போயிடும், அதுக்கு தான் இது மிச்ச கிளாத். நீங்களே தச்சு நீங்களே ஒரு ப்ளவுஸ் போடும்போது அதோட சாட்டிஸ்ஃபேக்ஷனே வேறங்க. எவ்வளோ பணம் கொடுத்து தைச்சாலும் நீங்களே தச்சு நீங்களே போடுற மாதிரி வராது. காசு இல்லாதவங்களுக்கு இது ஒரு பொழப்பு. ஓரளவுக்கு வசதியாக இருக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கும். நீங்களே தச்சு நீங்களே போடும்போது அது ஒரு கலைங்க, அது ஒரு பெரிய மெடிடேஷன். செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். நான்லாம் இருபத்தஞ்சி வருஷமாக டைலராக இருக்கேன். வேறு சிந்தனை வேறு யோசனைக்கே டைமிங் இருக்காது. இப்போ இப்படி எடுத்துக்கோங்க. இந்த நாலு பக்கமும் மூடி இருக்கும். இந்த கார்னர் ஸ்பேஸ் நம்மளோட இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கணும். இப்படி நேராக வச்சுக்கோங்க, இப்படி நேராக. அவ்வளோதான், நம்ம கிளாத் ரெடி ஆகிட்டு. இப்போது இந்த கிளாத்தும் இந்த டிராயிங்கும் ஒன்று. இப்போ இதில் உள்ள அளவை அப்படியே இதில் குறிக்க போகிறோம். அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி கழுத்தோட அகலம் எடுத்துக்கணும். இதில் டோட்டல் அகலம் இருக்கான்னு பாருங்கள், பன்னெண்டு. டோட்டல் உயரம் இருக்கான்னு பாருங்கள், பதினாறு. எக்ஸ்ட்ரா இருக்கிறது நம்ம முன் சைடு இருக்கிறத இடுப்பட்டிக்கு வந்துடும், பின் சைடு இருக்கிறது நம்ம முதுகில் மடிக்க கரெக்டாக இருக்கும்.
இப்போது இது வந்து கழுத்தோட அகலம், இந்த டிராயிங்கில் குறிச்சிருக்கோம் பாருங்கள், அந்த மூணு. அதுக்கு அடுத்தது ஷோல்டர் அகலம், அதுவும் மூணு. இப்போ இந்த மூணு மூணு ஆறு வந்துருச்சு. அந்த பன்னெண்டில் பாதி, இந்த டோட்டல் அகலத்தில் பாதி. அடுத்தது அதே தான் ஆம்கோல் இறக்கம், அதுவும் ஆறு இன்ச்சு, அதுவும் நம்ம அகலத்தில் பாதி. அடுத்தது ஃப்ரண்ட் நெக்கு, அதுவும் நம்ம அகலத்தில் பாதி. இப்போது பேக் நெக் வந்து அவங்கவுங்க இஷ்டங்க. சில பேர் க்ளோஸ் நெக் போடுவாங்க, சில பேர் கொஞ்சம் மீடியமாக போடுவாங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துப்போம். இதையும் நீங்கள் ஈஸியாக பார்க்குறதுக்கு ஒரு அளவு சொல்கிறேன் பாருங்கள். நம்ம டோட்டல் ஹைட்டு வந்து இதுலேருந்து இப்படி பார்க்குறீங்கன்னா, இப்படி இழுத்து வச்சிங்கன்னா ஓரளவுக்கு போகும், இப்படி அகட்டி வச்சிங்கன்னா ஓரளவுக்கு போகும். ஆனால் இதோட கரெக்டான அளவு கண்டுபிடிக்கிறேன்னா இப்படி பேக் சைடு எடுத்துக்கோங்க. நம்ம டோட்டல் ஹைட்டு பதினாறு, பதினாறுலேருந்து இந்த ஏழு இன்ச்சை லெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒன்பது இன்ச்சு வந்துடும். அந்த ஒன்பதுன்றது தான் பேக் நெக்கு. இதெல்லாம் நாங்களாக அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டது. உங்களுக்கு எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறோம். இப்போ நம்மளோட செஸ்ட் இறக்கம் எவ்வளோ கொடுத்தோம்? பதிமூணு. டேப் எங்கே வைக்கிற பாருங்கள், நடு சென்டரில் வைக்காதீங்க. நடு சென்டரில் வைக்கும்போது கப் ஷேப் திரும்பிக்கும், எல்லாருக்கும் செட் ஆகாது. நெக்குக்கு பக்கத்தில் கரெக்டாக ஒரு இன்ச்சு இருக்கணும், அப்படியே வைங்க. பதிமூணு, நம்ம பதிமூணு ரெடி அளவு எடுத்தோம். இப்போ தையலுக்கு விடணும். மேலே ஒரு அரை இன்ச்சு ஷோல்டருக்கு, இங்கே ஒரு அரை இன்ச்சு நம்ம இந்த ஜாயின் பண்ணுறதுக்கு இதோட அளவு விட்டுறோம். இப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் தையலுக்கு தையலுக்குன்னு தனியாக விட வேணாம். நான் எல்லாத்தையும் சேர்த்து தான் மெஷர் பண்ணி சொல்லியிருக்கேன். இந்த ஜஸ்ட் இறக்கத்துக்கு நம்ம இதை எடுத்துக்கிறோம். அடுத்தது இதுலேருந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைட் கொடுத்துக்கிறோம். அவ்வளோதாங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு, இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு. இப்போ நம்மளோட மிட் பாயிண்ட்ன்றது இதுதான். அந்த ஷார்ப் கரெக்டாக இருக்கணும். இங்கேருந்து நீங்கள் இப்படி ஆர்ச்சாக போடுறச்ச கப் ஷேப் கொஞ்சம் படிமானமாக வரும்.
இதே நீங்கள் பிகினர்ஸ், நம்ம வந்து தையல் பிகினர்ஸுக்கு தையலும் ப்ராப்ளம் தாங்க. நம்ம வந்து இப்படி தைக்கும்போது ஹோல் விழும். ஏன்னா என்கிட்ட தையல் கிளாஸ் இருக்குது, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் தைக்கும்போது இந்த இடத்துல ஓட்டை விழும், ஜாயின் பண்ண முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்கன்னா இப்படி ஸ்ட்ரைட் கொடுத்துக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட் கொடுக்கும்போது இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் தையல், அதுக்கு அடுத்தது இங்கேருந்து ஒரு ஸ்ட்ரைட் தையல், அவ்வளோதான். உங்களுக்கு ஈஸியாக வந்துடும் அந்த தையல். இப்படி வந்துடும். நம்ம கப் ஷேப் வந்து கொஞ்சம் ஏஜ்டாக உள்ளவங்க வந்துட்டு நமக்கு படிமானமாக கேட்பாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஆர்ச்சாக கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து இங்கேருந்து ஒரு கோடு, திரும்ப இங்கேருந்து ஒரு கோடு. இதில் கொஞ்சம் நீட்டாக கூட போனால் பரவாயில்ல, நமக்கு அந்த டேர்னிங் தான் முக்கியம். இந்த இடம் தான் மிட் பாயிண்ட் தான் நமக்கு முக்கியம். ஓகே, இப்போ இதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வச்சுக்கோங்க இந்த ஹைட்டு. இதோட சரி பாதியில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதோட சரி பாதியில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ இங்கேருந்து இதான் மிட் பாயிண்ட் நமக்கு, அவ்வளோதான். இதான் இதை வெட்டுறதுக்கான அளவு. இங்கேருந்து ஒரு ஒரு முக்கால் இன்ச் போதும். அவ்வளோதான். பேக் நெக்குக்கு நம்ம இதை வெட்டிட்டு எடுத்துக்கலாம். வெட்டும்போது ரொம்ப கவனிக்க வேண்டியது, இது ரெண்டையும் சேர்த்து வெட்டிடக்கூடாது. நிறைய பேர் இது மாதிரி வெட்டிட்டு ஒட்டு போட்டுட்டு இருப்பாங்க, பிகினர்ஸ் ஒன்லி. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த ஆம்கோலை ஃபஸ்ட்டு பேக் ஃப்ரண்ட் ரெண்டுக்கும் ஒரே அளவு தான். அதனால் ஃபஸ்ட்டு ஆம்கோலை வெட்டி எடுத்துருங்க. அதான் neck, back neck front neck தனித்தனியாக வெட்டணும். அளவு ஜாயிண்ட் மாறாமல் இருக்க கொஞ்சோண்டு வெட்டி விட்டுருங்க. அடுத்தது நம்ம இந்த ஜஸ்ட்டை வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி துணியை சுற்றும் போது சுற்றினா நான் ஊசி கொடுத்தேன் இல்லையா, அதை வச்சு டெம்ப் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அப்படியே துணி நிற்கும், பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு அசையாது, களையாது.
ஓகே, அவ்வளோதான். இதுக்கு கன பீஸ் கொடுத்து இதை தைக்க போகிறோம். இது இடுப்பட்டி, கை எடுத்து வச்சிட்டோம். இந்த ஆம்கோல் கிளாத்தில் தான் நம்ம காஜாப்பட்டி, பட்டன் பட்டி, அதாவது உள்பட்டி, ஐயூப்பட்டி, வெளிப்பட்டி தைப்போம். ஜாக்கெட்டு கொஞ்சம் சுருக்கமாக இருந்தால் அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. அளவு ஜாக்கெட்டே சம்டைம் நம்ம அயன் பண்ணி தான் அளவு எடுக்கிறாப்புல இருக்கும். அவ்வளோ கசங்கினதெல்லாம் தருவாங்க. நான் சமயத்தில் துவைச்சி போட்டெல்லாம் அளவு எடுத்திருக்கேங்க. அந்த மாதிரி அளவு ஜாக்கெட்லாம் வரும். அவ்வளோதான் ஃப்ரண்ட் நெக்கு. நீங்கள் இதுலேயும் நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதாவது இதோட அகலம் இங்கே மூணுன்னா இங்கே நாலு வச்சு இப்படி எடுக்கிற நெக் இருக்குது, இப்படி வந்து இப்படி ஸ்டார் போடுற நெக் இருக்குது. அதெல்லாம் அப்புறம் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போதைக்கு ஈஸியாக உங்களுக்கு இதான் புரியும். இப்படியே எடுத்துக்கோங்க. பேக் நெக் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. பேக் நெக்குக்கும் ஒரு கொஞ்ச நாள் பெட்டி போடுங்க. பேக் நெக் அளவு எடுக்கிறோம். பேக் நெக்கோட அளவு அதில் ஒன்பது இன்ச்சு. அந்த ஒன்பது இன்ச்சுக்கு இது மாதிரி பாக்ஸ் போட்டுக்கோங்க. கொஞ்ச நாள் பாக்ஸ் போடுங்க, அப்புறம் உங்களுக்கே வந்துடும். அவ்வளோதான். இது you neck, அதனால் இப்படி வரைஞ்சிக்கிறோம். வேறு வேறு நெக்கு நிறைய இருக்குது. அந்த நெக்கெல்லாம் போக போக வரையும் போது பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இதில் தான் நம்ம கழுத்து பீஸ் வெட்டணும். இதில் கிராஸ் பீஸ் எடுத்து வெட்டும்போது தான் நமக்கு அந்த கழுத்து கரெக்டாக வளையும், இல்லைன்னா கழுத்து வளையாது. அடுத்து நம்மளோட ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் பொறுமையாக கட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு பேப்பரில் கட் பண்ணி பாருங்கள். அடுத்தது ஒரு ரஃப் கிளாத்தில் கட் பண்ணுங்கள். அடுத்தது ஜாக்கெட்டில் கட் பண்ணி பாருங்கள். பேப்பரில் சார்ட்டில் கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக வரும். அதுக்கு தனி கத்திரிக்கோல் வச்சுக்கோங்க. இந்த கத்திரிக்கோலை யூஸ் பண்ணாதீங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, thank you. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.